எம்மா ஏயக்கா, இந்த ஊர்லயே நான் தான் ஒசரம்னு நினச்சேன். இவ என்னக்கா என்ன விட ஒசரமா இருக்கிறாள? ஏ அப்பா, என்னடி இது? ஏட்டியே, ரேக்கா, உன் மாமியாருக்கு டிமிக்கி கொடுத்துட்டு வந்துட்டியே. நீ மீன் குழம்பு தின்ட்டு போகிறது உன் புருஷன் புள்ளிகளுக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னா என்னடி நடக்கும்? அது ஒழுங்கு குடு. அம்மா எங்கம்மா சாப்பிட்டீங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களான்னு வீட்டுக்குள்ளே நின்றுக்கிட்டு பெரிய சத்தம் போட்டுக்கிட்டு உன்னை காட்டி கொடுத்துருவாளுவல, என்ன பண்ணிக்குவ?
அட நீங்கள் வரக்கா. நான் சாப்பிட்டு நல்லா தேங்காய் சோப்பு போட்டு கழுவி தேங்காய் எண்ணெய் தடவிக்கும் கையில். அதெல்லாம் அதுக்காக என்ன பண்ணுறது அக்கா? சமைச்சிட்டிங்களா இல்லையாக்கா? சீக்கிரம் ஒரு தட்டில் சாப்பாடு போட்டு கொடுங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது பார்த்துக்குங்க. எங்கிட்ட உங்கள் மாமியார் என் மாமியாரெல்லாம் கிளம்பி போயிருச்சு. எனக்கு தெரிஞ்சு சுள்ளி அக்கா வீட்டுக்கு தான் போகிறதா பேசிக்கிட்டு இருந்துச்சுங்க. நீங்கள் அதுங்க வரத்துக்குள்ளே எனக்கு ஒரு தட்டு சோறை போட்டு கொடுங்கக்கா, சாப்பிட்றேன். ஏட்டி என்னடி நீ இப்படி இருக்கிற? எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. நீ ஏண்டி நீ உங்கள் வீட்டிலலாம் இருக்கும்போது உங்கள் அப்பா அத்தாலாம் இந்த மீன் கறிலாம் ஆக்கி கொடுப்பாங்களா? இல்லை போ நீ வெளிநாட்டுக்கு போய் கற்றுக்கிட்டியா? எனக்கு ஒன்றும் விளங்கலையே. கடைசி கட்டத்தில் நான் உனக்கு மீன் குழம்பு ஆக்கி கொடுத்தேன்னு கதை வந்ததுன்னு வச்சுக்கா, உன் மாமியா என்னை அவ்வளோதான் கிழிச்சு கீணம் போட்டுருவாதே. என்னடி நீ வர ஆசைப்பட்டு கேட்குற? கரெக்டாக உண்மையை சொல்லு, உங்கள் வீட்டு ஆளுங்க எல்லாம் சாப்பிடுவீங்களா என்ன? அக்கா அதில் என்னக்கா இருக்குது? அதெல்லாம் சாப்பிடலாம்க்கா, சூப்பராக இருக்கும் பார்த்துக்குங்க. நான்லாம் காலேஜ் படிக்கும்போதே எங்கள் அப்பா கிட்ட சொல்லி பேசி எங்கள் அப்பாவுக்கு நான் என்ன சொன்னாலும் கேட்டுக்குவார். போய் மீன் வாங்கிட்டு வந்து எனக்கு சமைச்சு நானும் எங்கள் அம்மா எங்கள் தம்பி அதோட எங்கள் அப்பா எல்லாம் சேர்ந்து சாப்பிடுவோம் பார்த்துக்குங்க. யாருக்கும் தெரியாத பெட்ரூமில் வச்சு சாப்பிடுவோம். சாப்பிட்டு என்ன வாசனை வித்தியாசமாக இருக்குன்னு யாரும் கேட்டாங்கன்னா அது என்ன கத்திரிக்காய் குழம்புன்னு சொல்லி பொய் சொல்லிவிடுவோம் பார்த்துக்குங்க. அதனால் நாங்கள் அதுமாரி சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கம் என்னமோ. ஆனால் சுத்தமான எங்கள் ஆளுங்க எல்லாம் சுத்தமாக எதுவுமே இதெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. எனக்கு மட்டும் அது ஒட்டிக்கிச்சுக்கா, என்னால் சாப்பிடவும் இருக்க முடியல. எம்ம டேஸ்ட்டாக இருக்குது, எப்படி அதை விட்றது நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். என்னது குடும்பத்தோட சாப்பிடுவீங்களா? ஐயா ஐயா, இந்த ஐயர் பொம்பளை அம்புசம் இருக்க, இது சுத்த ஆச்சாரமாக தான் பொண்ணு பார்ப்போம் பொண்ணு பார்ப்போம்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சிச்சு. எங்ககிட்டலாம் இப்போ இந்த காலத்து புள்ளியோ எல்லாம் சாப்பிடுது, அப்படி சாப்பிட்டா என்ன பண்ணுவீங்க எல்லாம் நாங்கள் கேட்டு கிண்டல் பண்ணி பார்த்துட்டோம் டீ. என்ன சொல்லிச்சு தெரியுமா உன் மாமியார்? அதெல்லாம் அப்பா அம்மா வளர்க்குற வளர்ப்பு அப்படி, நான் பார்த்துருக்கிற பொண்ணு ரொம்ப அருமையான பொண்ணு, தங்கமான பொண்ணு அப்படின்னு சொல்லிச்சு. கடைசியில் பார்த்தா நீ வந்து எங்கள் பொண்ணை எங்கள் உங்கள் பொண்ணு பார்க்க வந்தாங்க. உன் வீட்டுக்காரர் தானே உன்னை வெளிநாட்டில் பார்த்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அப்புறம் இந்த ஊரில் வந்து கல்யாணம் ஆகாத மாதிரி நடித்து உன் மாமியார் புதுசாக பொண்ணு பார்க்க போகிறோம்னு என்னென்ன கதை பண்ணி ட்ராமா பண்ணி உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டுக்கிட்டு வந்தாங்க. அதெல்லாம் ஒரு கதை. சரி சரி இருட்டி, நான் போய் தட்டில் சோறை போட்டு எடுத்துகிட்டு வரேன். இங்காரு ஒரே வழியாக ஆடாத. ஒரு நாளுக்கு ஆடுறவங்க உக்காந்து ஆகணும் பார்த்துக்க. என்னமோ உடம்புல நல்ல இளம் ரத்தம் ஓடுது, அதனால் துள்ளிக்கிட்டு திரிய துள்ளிக்கிட்டு எட்டி சூடு சொரண நல்ல ரத்தம் உனக்கு, நல்ல சூடு சொரண வெக்கமான சூடு சொரண எது இருந்தாலும் நீ எல்லாம் என் இடத்துல என் வீட்டு அட்டுல வீடு கட்டுவியா? கட்டி விட்டு என்னமோ வாய்க்கானம் பேசுகிற வியாக்கியானம் எடுபட்ட சிரிக்கி. எந்த ஊர்லேருந்து வந்து கட்டிக்கிட்டு என்ன பேச்சு பேசிட்டு கிடக்க நீனு? வக்கத்தவளை கஞ்சிக்கு வக்குலாத போனவளை ஊர்லலாம் போய் மாடு மேய்ச்சிட்டு கடை ஆடு மேய்ச்சிட்டு கடை கண்டுபிட்டு இங்கே வந்து பெரிய மினிஸ்டர் பொண்டாட்டி மாரி பேசிட்டு இருக்கிற.
அடுத்த வீட்டில் எட்ட கட்டணும் இல்லாமல் எம்ம திமிரில் உனக்கு பேச்சு பேச்சு வந்து கிடக்கு உனக்கு. நம்ம கேட்கறதுக்கு நாயை விட்டு விடுவாளாமா நாய்? கரு உன் நாய் என்ன கண்ணாலும் வெளியில் வந்து தான் ஆகணும். வெஸ்ட்டை வச்சு கொண்டோம்னு வச்சுக்கோ, அவ்வளோதான் பார்த்துக்கோ. அதே மாதிரி உன்னையும் கிடக்க வேண்டிட்டான் ஒரு நாளைக்கு. ஒரு மக்க மனுஷன் அன்றட்டுல ஒரு நல்லது பேசுறட்டுல கொடட்டுல ஏன்னா பேசுகிறா பேச்சு. இவ வீடு கட்டினாலும் அதுக்கு பார்க்கக்கூடாதான், எல்லாம் கண்ணை பொட்டிக்கிட்டே ஊனா போக முடியும். பேசுகிறா பேச்சு. இதுவை வேணா பயப்படலாம். நீ நாயை தொட்டி விட்டு ஒரு பக்கம் சடியை எடுக்கலான்னு நீ சொன்னாலும் இதுவை பயப்படலாம், நான் பயப்பட மாட்டேன். உன் வேலையில எங்கிட்டாலும் போய் வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்காத. எம்மா திமிரு இருந்தா வயசானவங்களாச்சு. எட்டி நீங்களாம் இந்த வயசானவ சொல்கிற வாசங்கள்லாம் நீங்கள் வாங்கி கட்டிக்கிறீங்களே, உங்களுக்குலாம் அது பழிக்காதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறியாட்டி? எட்டி எங்களை மாரி வயசு ஆகி நல்லா வாழ்ந்தவங்க கிட்ட வாங்கணும்னு வச்சுக்க வாசாங்கி அப்படியே பொசுங்கி விடுவோம், பொசுங்கி எடுவிட்டவளை. மாடு மேய்ச்சி விட்டு ஆடு மேய்ச்சி விட்டு சாணி பொறுக்கிக்கிட்டு கடந்த நீனு இன்னைக்கு ஆட்டம் போட்டு காட்டுறியா ஆட்டம்? இங்காரு உன் புருஷங்காரன் தட்டை தூக்கிக்கிட்டு வருவான் எங்கள் 3 பேர் வீட்டுக்கும். ஐயோ ரவ கஞ்சி கொடு கஞ்சி கொடு கஞ்சி கொடுணும். நாங்கள் இருக்கிறது இல்லாட்டெல்லாம் வலிச்சு கொடுப்போம். அதெல்லாம் துண்ணு விட்டு உன் மாமன் உன் புருஷங்காரன் இன்னைக்கு பெரிய மினிஸ்டருக்கு டிரைவராக இருந்தா என்ன எங்கெல்லாம் நான் தூக்கு போட்டாட்டங்க சொல்கிற? நாம வீடு கட்டலாம் அதுக்குன்னு ஒரே வழியாக சிலுத்துக்கிறா சிலுப்பு ஒன்றுங்காரு. இந்த வேலைலாம் ஏன் கூட வச்சுக்கூடாது நீனு. ஏன்னா போனால் போகணும் நானும் செவனு பய இருக்கிறோம். ஒரே வழியாக நாயை விட்டு விட போடாமா நாய். அக்கா என்னக்கா நீ பண்ணிக்கிட்டு இருக்கிற? இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஐயோ நாய் கடிச்சுன்னா அவ்வளோதான் அப்படி தான் சொல்லிய. என்னம்மா பங்கஜாக்கா பேசுறது, நீ தைரியமாக பேசுறிய? காரு நம்ம வந்து பக்கத்து தெருவு இந்த பஞ்சவர்ணாக்கா பங்கட்டு பங்கஜாக்கா இங்கே பக்கத்துலேயே இருக்குது. பக்குன்னு ஓடிவிட மாட்டுக்கா. நம்ம ஓட வேண்டிட்டா 2 கிலோமீட்டர் அண்ணாண்ட. என்னம்மா அவகிட்ட என்னத்துக்கு பேசிட்டு? நாய் வந்து பிடுங்குச்சுன்னா அவளெல்லாம் தொப்பு சுற்றி 16 ஊசி போட்டுக்கிட்டு கிடக்கணும் நம்ம தான். அட்டி சிட்ட வாயை முடிட்டி இந்த மாதிரி வாயடி வாயப்பட்டி மாட்டெல்லாம் நம்ம எப்படி தாண்டி பேசி அடக்கணும்? இந்த மாதிரி வாயை நான் ஊர் உலகத்தில் எங்குமே பார்த்தது இல்லைம்மா. என்ன வாய்? இந்த எல்லை மலை பார்க்கலான்னு பார்த்தா எங்கே போய் தொலைஞ்சானு தெரியல. கிறுக்கி முண்டை. அவளை வந்தா தானே இருக்கு. இந்த மாதிரி மருமவளை வச்சுக்கிட்டு தான் நீ ஊருக்குள்ளே பெரிய பிஸ்டா மாதிரி பேசுறியாட்டி. எடுபட்ட சிரிக்கி மாவ சிரிக்கி ஒழுங்கா மருமவளை வச்சு படைக்க தெரியல. நீ எல்லாம் ஒரு மாமியாராட்டி. அவ தெருவில் போகிறவங்க வரவங்கட்டெல்லாம் என்னென்ன பேச்சு பேசுகிறா, என்னென்ன பேச்சு வாங்குறா. எடுபட்ட பையன். எடுபட்ட பையன் எங்கே போனான்? டிரைவரை போனாக்கா பெரிய இவனாவும் வீடு கட்டலாம் வீடு அதுக்குன்னு எங்களை என்ன நான் கண்ணில் கொண்டு கொட்டியை வச்சு அழுட்டணுன்றா என்னன்றா அடுன்றா இடுன்றா. நாங்கள் அம்மா கேவலம் பட்ட மாட்டி ஊருக்கு ஊரு நிலம் கிடக்கு தெரியுமில்லன்னு கேட்குறோம். உன் மாமியார் கொஞ்சம் லட்சணத்தை கூப்பிடு பார்ப்போம். பேசுகிறா பேச்சு. என்னைக்கு இப்போ முளைச்ச காலம் நீனு இன்னைக்கு எங்ககிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கிற நீனு? எங்கள் அனுபவம் வயசு ஆக மாட்டி. உங்ககிட்ட மயில மயில இறக்கு போடுன்னா போடாது. என் வீட்டை பார்த்து பார்த்து நின்றுக்கிட்டு எனக்கு வாசாங்க வரைய கொடுக்குறீங்க. உங்கள் 3 பேர் வாயையும் நாய் கடிச்சு வச்சுதுன்னா ஏன் பேசுறீங்க? ஏண்டா ராகுலு, அந்த ஜிம்மியும் ஜூலியும் அவுத்து விட்றா. ஒரு ஒரு தொடையிலையும் ஒரு ஒரு கிலோ இப்போ கறியை பிடிச்சி எடுக்கட்டும். இந்த பொம்பளைகளை பார்த்து அடுத்தவங்க வாழ்றதுக்கு 50 நாளைக்கு விரதம் இருப்பாளுக போல இருக்கு. என்ன பேச்சு பேசுறது இல்லாமல் என்ன வாசாங்க வர விட்டு தொலைகிறாளுவா? அதை அப்படி துரத்து இதை வந்து எல்லாரும் தொடையும் பிடிச்சி புட்டிங்க எடுத்து திங்கட்டும். ஒரு மாதம் கறி போடாத கிடக்குல்ல நாய்க்குட்டிக்கு பண்ணி எடுக்கும். அது எல்லா வேலையும் பார்க்கும். அது என்ன இந்த ஊர் நாயாது, ராஜபாளையத்து நாயாச்சே?
அவ்வளவுதான். கடிச்சு ஒரு வருஷத்துல ஆள் அவுட்டு செத்து தான் போகணும் பாரு. என்னமோ பேசுகிற அளவு மூணு கிழடுகளும் சேர்ந்துக்கிட்டு. இங்கே இருங்க, ஒழுங்கு மரியாதையை போயிட்டீங்கன்னா நல்லது. இப்போ நாய் வரும் பராச்சுன்னு வந்து பிடுங்கும் பாரு உன் தொடைவுல. என்னமோ பேசுகிற நீ மொட்டைச்சியாக இருந்தால் ஊருக்கு பெரிய மொட்டைச்சியாரு கிட்டச்சியாரு. எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. எவளுக்கும் நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எவளுக்கும் நான் வந்து அடிபணிஞ்சு வாழணும்னு அவசியம் இல்லை. இந்த ஊரில் நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், என்ன வேணாலும் என் வீட்டு இடத்துல பண்ணுவேன். உங்களுக்கு என்ன வந்து கிடக்கு? இந்த பாரு, இந்த பங்கஜம் பொம்பளைக்கு சொல்லிக்கிறேன். இந்த பாருங்க, உங்க வீட்டு அத்துலலாம் நாங்கள் கட்டலை. நீங்கள் நாளைக்கு யார் வேணாலும் கூட்டுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரே வழியாக போட்டு பேச்ச அளந்த அல்ல அல்லன்னு அளக்காதீங்க. ஏற்கனவே உன் மருமக சரியான சூனியக்காரி. அவளை வந்து போன மாதம் அவன் என்கிட்ட வாங்கின வம்பு, இப்போ நீ வந்திருக்கிறியே வம்பு வாங்க. ஏன்னா குடும்பத்துக்கே இப்படி அடுத்தவங்க பக்கத்தில் இருக்கிறவங்களெல்லாம் அடிச்சு அடிச்சு துரத்தி விட்டு அந்த இடத்தையும் நம்ம கூட சேர்த்து வச்சு நம்ம வந்து வாழ்ந்துக்கணும், நம்ம எல்லாத்தையும் சேர்த்துக்கணும், நம்ம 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 மட்டும் இந்த ஊரையே ஆளணும்னு உனக்கும் மருமகளுக்கும் என்னம்மா இல்லை சொல்லி வச்ச மாதிரி சண்டை வாங்குறிய? போன மாதம் இதே நல்ல உன் மருமக வாங்கினா இப்போ நீ வாங்குறியே. அட்டியா அடியே போக்கத்தவளை, அடியே கிறுக்கு பாவலை, அடியே மானங்கிட்ட சிரிக்கி மாவளை, அடியே கொள்ளையில் போவ, உன் பாடையில் போவ, பாதியில் போவ, என்ன பேசுகிற? எதுக்குடி அம்மா மருமவளை பேசுகிற? அவளை எதுக்குடி நீ பேசணும்? அவள் காலு தூசிக்கு உடவாட்டி உன் ஆம்பளையாவது டிரைவர் வேலை போய் ஓட்டி உன் வீடு கட்டுக்கிறான்டி, ஏமாத்தி அரசியல் காசை வாங்கி. என் மாமன் மாதம் 2 லட்சம் சம்பளம் வாங்குறான். என் மருமவளுக்கு எத்தனை கோடி வந்துன்னு தெரியமாட்டி உனக்கு? சீர்வரிசையா அவள் காலு நகத்துக்கு கூட நீ ஈடாக மாட்டேட்டி பேசுறா பத்தியா பேச்சு. இங்கே அரு இதுக்கு மேலே பேசுனா எனக்கு வர்ற ஆட்டத்துக்கு கழுத்தை நெரிச்சு கொண்டு விடுவான். அம்மா வரட்டாட்டுக்கட்டி அட்டி நாய்க்குட்டி வரட்டு பொறுக்கடி எட்டியா பங்கஜம் அவகிட்ட பேசிவிட்டு சீக்கிரமா போவான். நாய் கடிச்சிட மாட்டுக்குட்டி அட்டி. நான் வர நாய் கடிச்சிருந்தா என்னால் கவுச்சி கவுச்சி திங்காம இருக்க முடியாது. கவுச்சி சாட்டம்னா அவ்வளவுதான், மண்டியை போட்ட வந்துட்டான் 10 நாளுக்குள்ளேயே. எட்டி வாட்டி ஓடி போயிடுவோம். உங்க வீட்டில் நின்றுக்கிட்டு கடை பேசுவான். அங்கே வந்துருன்னு வச்சுக்கா ஏதாவது கொடுத்து அந்த நாயை அடிச்சு கடைசி போடுவோம். வாட்டி இங்கே பாருங்க அக்கா. எட்டி அம்புஷா இரு அக்காவை கூட்டுக்கிட்டு போ நீ வா. இன்னைக்கு அவள் வீட்டு நாய் என்னை கடிக்கணும், அப்புறம் எல்லாம் நான் வச்சுக்கிறோம் கச்சேரி கொலகச்சியில் தள்ளி உள்ளே போட்டுற மாட்டான். இரு, ஏன் மருமவளை பற்றி பேச இவளுக்கு என்ன தகுதி வந்து கிடக்கு? இரு நான் கேட்டுட்டு வரேன், நீ போய் வீட்டில் உட்கார வாரம் போ. அக்கா இந்த அக்காளுக்கு சொன்னால் புரியாது போல இருக்கட்டா. நீ வா போவோம், போய் நம்ம உட்காருவோம். நமக்கெல்லாம் புள்ள வயல் வெள்ளம் நம்ம சொல்கிற வச்ச காக்குறானுவா. கிடக்க வந்துட்டான். இந்த அக்கா வந்து மவனை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு அவன் எல்லாத்தையும் காப்பான் கொள்ளுவான். ஒன்றுன்னா வெளிநாடு வரைக்கும் கூட்டு போய் மருத்துவம் பார்ப்பான். நமக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அது பேய் மாரி விடாத அந்த நாய். வா போய் நம்ம உக்காருவோம் அக்கா. அவ்வளவுதான். நீ எல்லாம் வந்து பார்த்தா சுத்தமாக விரதத்துலலாம் இருக்கவே மாட்ட பாரு. நான் உப்பு இல்லாத கஞ்சி குடிக்கணுமா, அதெல்லாம் தேவையா நமக்கு? இந்த சாப்பிட்ற வயசான காலத்தில் நம்மளை என்னென்ன சாப்பிட்டு கறிக்காய் சாப்பிட்டு நல்ல ஒரு டெம்பா டேஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு இருந்த ஆளுவோ என்னமோ நாய் கடிச்சுன்னா எவன் நமக்கு பாப்பா நல்லது கட்டுறது? உன் மருமகளை உன்னை போகல ஒரு வடை வரகொலை ஒரு வடை விட்டு உன்னை என்ன பண்ணுவான்னு தெரியாது. எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துக்க சொல்லிவிட்டேன் நானும். நீ வா, நீ போய் உட்காருவோம் நம்ம. என்னமோ அது பேசுது. பக்கத்து வீட்டுக்காரி அவ வீட்டு இடத்துல வீடு கட்டுக்கிறா. அந்த அக்கா பேசலாம், நம்ம பேசலாம் மாட்டேன் அக்கா. சொல்லு வாட்டா போவோம். நீ இனிமேல் நிற்காத, நின்னோம்னா நமக்கு நாய் கடி தான். அப்புறம் பார்த்துக்க தொப்புள் சுற்றி 16 ஊசி போடு வந்துட்டான். அப்புறம் எந்த ஊருக்கு போனாலும் நம்ம சாவு வந்துட்டான் நேரத்தோட. இந்த ஊரில் இருக்கிற சிரிப்பு இன்னும் என்ன பண்ணுறாரு இன்னும் கொஞ்சம் காலத்தில் பார்த்துட்டு போகலான்னு பார்த்தா நீ அடுக்கட்டு நிற்கிற. வா போவா. நீ சொல்லிட்டு உண்மை ராண்டி.
என்னால் கவுச்சி திங்காமல் இருக்கவே முடியாதுட்டா. ஒரு நாளைக்கு எனக்கு ஒன்றுமே இல்லைனா கூட கருவாடு சுட்டு கொடுத்து திங்கிற ஆளு. சுத்தமாக நாய் கடிச்சுனா கருவாடு தொடவே கூடாது. வாயை போவோம், வா போவோம், இவ்வளோ அப்புறம் வந்து வச்சுக்குவோம், வா போவோம். நாய் ஒன்று வளர்க்குற ஆளுவோ, நாய் வீட்டு கூடு. நாய் வளர்க்குறது திருடனோட பிடிக்கிறதுக்கு வளர்ப்பாளுவோ. இவ இந்த மாதிரி நம்மள மாதிரி ஆளுவளை பிடிக்கிறதுக்கு வளர்க்குற ஆளு. இவ எப்படியாப்பட்ட சிரிக்குமா? அவ சிரிக்கியா இருப்பா. என்னமோ ரெண்டு பேரும் மயிறு பிடிச்ச சண்டை நடக்கட்டும், நாம போய் உட்காந்து வேடிக்கை பார்ப்போம் போடி. இன்னொன்னே அந்த பொம்பளைங்க இருந்து ஓடி வச்சு பத்தியா? என்ன ஓவரா பேசுகிற பேச்சு? என்ன ஆமா, உன் வீட்டு இடத்துல தான் நாங்கள் கட்டியிருக்கிறோம். என்ன அப்போ அதுக்கு கட்டினா என்ன? சாகும்போது இதெல்லாம் பேத்துக்கிட்டு தள்ள வச்சுக்கிட்டு போய் சாவ போகிற? ஒரே அப்படியே பேச்சு அலசுற அலத்து அலத்துன்னு. என்னம்மா வீடு கட்டினா உனக்கு என்ன வந்து கிடக்கு? நீ பணம் காசு இருக்கிற நீ கட்ட வேண்டியதானே? என்ன உன் மருமவளை தூக்கி தள்ள வைக்கிற? இன்னும் நல்ல மருமவளாக இருந்தா உனக்கு கையால் பிடிக்க முடியாது. நீ எல்லாம் ஒரு பொம்பளைன்னு பேச வந்துட்ட. அவ காரி துப்புரா மூளைக்கு மூளை முத்துப்படி படுற மோரடி படுற. என்னம்மா என்னகிட்ட வந்து பேசுது இது? என்னம்மா என் மருமவ என் மருமவனது வீட்டில் ஒரு வேலை செய்ய துப்பு கிடையாது உன் மருமவளுக்கு. இப்படி ஊரை அலம்பிக்கிட்டே நிற்கிது. என்னம்மா பேசுது பேச்சு? மூஞ்சிய வர மூஞ்சிய. என்னமோ இவங்க வீட்டு இடத்துல கட்டிட்டாங்களாம், அதுக்குன்னு ஊட இடிக்க போகிறாங்களாம், உடைக்க போகிறாங்களாம். என்ன போய் சொல்லு, நீ தான் சரியான ஆளாச்சே. போய் உன் மாமன்கிட்ட சொல்லி, உன் மாமன் தான் கவர்மெண்ட்டில் மாதம் 2 லட்சம் வாங்குறான். ஏன் உனக்கெல்லாம் டிரைவர் வேலைலாம் பெரிய வேலையாக தெரியலையா உனக்கு? ஏன் அரசியல்வாதி ஒருத்தர் இருக்கிற ஆளுலாம் மதிக்க மாட்டீங்களே? என்ன ஒரே வழியாக பேசுகிற? இங்கே பாரு, பக்கத்து வீடு பக்கத்து வீடுன்னு பார்த்துரு என்கிட்ட சொல்லிவிட்டேன் நான். நீ எல்லாம் ஒரு பொம்பளைன்னு பேசிக்கிட்டு இருக்கிற இல்லைன்னு வச்சுக்கேன், உன் மருமவ தான் போவா. சுலாயி வேலாயி விட்டுக்கலாம். போயிட்டு எப்படி மந்திரம் வைக்கிறான், யாரை சாவடிக்கலாம்னு. அந்த மாதிரி பழக்கம்லாம் எங்கள் குடும்பத்துக்கும் கிடையாது, எனக்கும் கிடையாது. அந்த மாரி திரும்ப நீ எதுவும் பண்ணணும்னு வச்சுக்கேன், உனக்கு தான் மந்திரம் வைக்கணும். என் மருமவளுக்கும் எனக்கும் 1008 இருக்கும் டி. எடுபட்ட மவளை நீ ஆட்டி என்ன கேட்குற? என் மருமவளை எப்படி கேட்குற? அவள் கேட்பாதான். டிரில்லு டிரில்லுன்னு ட்ரில்லிங் மிஷினை வச்சுக்கிட்டு வீடெல்லாம் போட்டு சட்டம் போட்டுக்கிட்டு இருந்தால் யாருக்கு வந்து கஷ்டமாக இருக்காது? காரெல்லாம் காரா என்ன என்ன கட்டக்குச்சை வச்சு அடிச்சிருக்கட்டா காரில்? நீங்கள் பண்ணுற வேலைக்கு நீங்கள் வீடு சொகுசாக கட்டுறதுக்கு நாங்கள் அனுபவிக்கிறோமா? இதை பக்கத்தில் இருந்துக்கிட்டு மாதம் மாதம் இதே ஒரு வேலை பொழப்பா இருக்கும் உனக்கு. டெய்லிக்கும் உடைக்கிறது பூஜ்கிறது இதெல்லாம் ஒரு குடும்ப காரியம் பண்ணுவாள்வல. ஒருத்தி ஒரு வீடு கட்டினா 10 வருஷத்துக்கு அந்த வீட்டை தொடவே மாட்டாள். நல்ல பொம்பளை, நல்ல குடும்பத்தில் பிறந்தவளோ. நீ எல்லாம் சும்மா நாளா நாட்டி ஒன்றுகிட்ட நிறைய எனக்கு பேச்சு கிடக்கு. சிச்சி ஓடு. ஓஹோ, அப்படியா பேசுகிற நீனு? உனக்கும் நாயை அவுத்து விட்டு உன் தொடைய வரைக்கும் கடிச்சு உன்னெல்லாம் கடிச்சு குதிரை விட்டதை சரிப்பட்டு வரும். இரு, இப்போ அனுப்புகிறேன். ஏ ஜிம்மி, இங்க வாங்க, இந்த பொம்பளை கேட்ச் பண்ணுங்க வா. ஓஹோ, என்ன மட்டும் உன் நாய் கடிக்கட்டும், அடுத்த நிமிஷம் நீ ஜெயிலுக்கு போவ. உன் நாயை என் மாமன்காரன் சுட்டு தள்ளி விடுவான் பார்த்துக்க. என் மாமன்காரன் என்ன பண்ணி வச்சிருக்கான் தெரியுமா உனக்கு? கவர்மெண்ட்டில் சொல்லி லைசன்ஸ் போட்டு துப்பாக்கி வாங்கி வச்சிருக்கான். நெட்டியில் பொட்டு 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 பொட்டுன்னு துப்பாக்கி சுட்டு போடுவான் பார்த்துக்க. எங்க யாரும் என்ன வந்து நீ எதுவும் பேசணும்னு அவனுக்கு தெரிஞ்சிச்சு, நாளைக்கு நீ போனோண்டாண்டி. என்னம்மா பேசுகிற? நாயை அனுப்புவாளாமா? நாய் போடி போ, வாயில் வந்துடும் பார்த்துக்க. நல்ல குடும்பத்தில் போகிறாலும் இவளுக்கு நல்ல எண்ணம் இருக்கும், நல்ல புத்தி இருக்கும். பேசுகிறா பேச்சு ஒன்று இன்றைக்கி நான் வச்சுக்கல, நாளைக்கு வச்சுக்கிறேன். என் மாமன் பேங்க் லாக்கரில் வச்சுக்கிறான் துப்பாக்கியை. துப்பாக்கி எடுத்துக்கிட்டு வரட்டும், உன் மண்டையை செதற விட்றோம் செதற. சரிதான் போடி கிளவி. கொஞ்சம் ஓவராக தான் பேசிட்டோமோ என்னம்மா? இவ புள்ளக்காரன் துப்பாக்கி வாங்கி இப்போ லாக்கரில் வச்சிருக்கிறான்றா இந்த பொம்பளை. நெசமாலும் துப்பாக்கி சுடுறதுக்கு லைசன்ஸ் வேறு வாங்கி வச்சிருக்கானாமா. ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொல்லி நம்மளை சுட்டு போட்டுட்டு தற்காப்புக்காக சுட்டுன்னு சொன்னான்னு சொல்லுவான் அவன். ஆத்தாளுக்கு மாவன் தப்பாத பிறந்திருக்கான் அந்த பையன். என்னமோ என்ன பண்ணுறது? இதை முதல்ல என் புருஷன் காதில் போட்டு வைப்போம். நான் வர தேவையில்லாத சண்டை வாங்கிட்டேன் இந்த.